Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime series Let This Craving Soul Retire season two episode த்ரீயை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருவேளை அந்த அனிமையில் உங்களுக்கு டவுட்ஸ் எதுவும் இருந்ததுன்னா அதை என்கிட்ட கேளுங்க, மறக்காமல் நான் கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Let This Craving Soul Retire season two episode three. இப்போ நம்ம ஹீரோ டிராவல் பண்ணிட்டு இருக்கிற வழியில காமிக்கிறாங்க. லெஸ் டீனோக்கு அந்த இடத்துலயோ ட்ரைனிங் கொடுத்துட்டு கிட்ட ஓடி வந்து அந்த லைட்னிங்கை கொண்டு வர ஃபேக்டர் எனக்கு தாயன்னு கேட்கவும் லைட்டிங் ராடு போஷனா அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரீயா அதை எடுத்து கொடுக்குறாங்க.
க மோ ர
ஸோ ஒரு லைட்னிங்லாம் உன்னை கொன்றாதுன்னு சொல்லி டீனோவை தான் பிடிச்சி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா.
டி
டீனோ இது ஒன்று ஸ்ட்ராங்காக்கும் நம்ம ஹீரோ மாஸ்க்கை கொடுத்தா அச்சோ வேண்டானவா பயந்து ஓடுறா.
ர
அந்த போர்ஷனை திறக்கவும் நிறைய லைட்னிங் வந்து அவளை அட்டாக் பண்ணுது. என்கிட்ட ஹீலிங் போர்ஷனும் இருக்கு, டீனோக்கு எதுவும் ஆகாதுன்னு ஸ்ட்ரீ சொல்றா. நீங்க இதுக்கு மேல ட்ரைனிங் பண்ணக்கூடாது வந்திருக்கோம், ஸோ இனிமே சண்டை போடக்கூடாது, ஃபைட் பண்ணக்கூடாது, ட்ரைனிங்கும் பண்ணக்கூடாது.
து
இந்த வெக்கேஷன்ல அலோவ் பண்ற ஒரே விஷயம் நீங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணணும், அது மட்டும்தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
க்ரா
ராய் என்ன சொல்ல வரான்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. நம்ம ட்ரைனிங் எடுத்தா ஸ்ட்ராங் ஆயிருவோம், இருந்தா தான் லைஃப் த்ரெட்னிங்கான சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறுவோம் அப்படின்னு ஸ்ரீயோ லிஸும் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க.
ர் அப்
பட் நான் வெக்கேஷன் தான் சொன்னா நம்ம ஹீரோ நினைக்கிறேன். நல்ல வேளை ஃபாலிங் ஃபாக் நம்ம கூட வந்தாங்கன்னு க்ளோவை பாக்குறா. ஓடைக்குள்ள நிறைய மான்ஸ்டர்ஸ் அவங்க தான் சமாளிச்சிருக்காங்க.
உண்மையிலேயே
கிராய் எலன் சிட்டில தான் இருக்கான்னு அர்னால்ட் கேட்க க்ளோவை சொல்றா.
மோ
தௌசண்ட் ட்ரிக்ஸ் தயாராரு, ஒன்று வந்து அட்டாக் பண்றேன்னு அர்னால்ட் நினைக்கிறேன். ஸ்ரீ எமர்ஜென்சிக்காக நிறைய ஊர்ல நிறைய பேஸை கிரியேட் பண்ணி வச்சிருக்கா. அந்த மாதிரி ஒரு பேஸ்க்கு தான் நம்ம ஹீரோவை கூட்டிட்டு வந்திருக்கா. ட்ரைனிங் ரெஸ்ட்ரிக்ஷன் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு லிசன் நினைக்கிறா. சீக்ரெட் ரூம்குள்ள என்னெல்லாம் இருக்கு? ஸ்லீப்பிங் போர்ஷன், ஏ இது லவ் போர்ஷன் தானே, இது என்ன அடல்ட் ட்ரெஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி லிஸ் ஸ்ட்ரீயோட பொருளை எடுத்து பார்த்துட்டு இருக்கா. டீனோ தான் எங்க பயத்துல உட்காந்துருக்கா. நான் தான் இதை ஒரு வெக்கேஷன் சொன்னேன், பட் உனக்கு எல்லா விஷயமும் டேஞ்சரஸா நடக்குது இல்ல, இதுக்கு மேல ஃபைட் பண்ண தேவை இருக்காது, கவலைப்படாத நம்ம ஹீரோ சொல்றான்.
நீ
நம்ம ஹீரோ சொல்லி வாய முடியல, அங்க லைட்னிங் ஸ்ட்ரைக் ஆகுது. இதெல்லாம் நேச்சுரல் ஃபினாமினா நம்ம ஹீரோ சமாளிக்கிறான்.
ஏதாச்சும்
பிரச்சனை நடந்தாலும் நைட் ஆர்டர்ஸ் பாத்துக்கிடுவாங்க, ஏன்னா நாங்கெல்லாம் வெக்கேஷன்ல இருக்கோம் நம்ம ஹீரோ நினைக்கிறோம்.
பிரச்சனை
அந்த லைட்னிங் ராடு போர்ஷன்னால தான் நிறைய லைட்னிங் அந்த இடத்துல அட்டாக் பண்ணிட்டு இருக்கு.
கு
ஒரு லைட்டிங் எலமெண்டல் ஸ்பிரிட் அந்த இடத்துல இருக்கு.
கு
அண்டர் டிராகனை தோக்கடிச்சாலோ இது ரொம்பவே ஸ்ட்ராங் தான் அப்படின்னு அர்னால்ட் டீம் பாக்குறாங்க.
ங்க
ட்ரிக்ஸ் இந்த டவுன்ல தான் இருக்கான்னா கண்டிப்பா அவன் இதை பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வருவான், அதுவரை நம்ம இதை சமாளிச்சா போதும். அர்னால்டு மத்தவங்களும் அது வரைக்கும் சமாளிக்கலாம்னு ஃபைட் பண்ண தயாராகிறாங்க. ஆப்வியஸ்லி நம்ம ஹீரோ அங்க போக மாட்டேன், அவன் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான்.
ட்ரிக்ஸ்
எப்பதான் வருவான்னு அர்னால்டு பாத்துக்கிட்டே ஹீலிங் போர்ஷன் எல்லாம் குடிச்சு அவன் முடிஞ்ச அளவு ஃபைட் பண்ணிட்டு இருக்கான்.
ஹீ
இங்க லெஸ் ஸ்ட்ரீ வச்சிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து காமிச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கா. அர்னால்டு ஒருத்தனை தவிர்த்து மத்த யாராலையும் அது கூட ஃபைட் பண்ண முடியல. அவன் தான் அந்த எலமெண்டல் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். இப்படியே கஷ்டப்பட்டு நைட்டு ஃபுல்லா அர்னால்டு அது கூட ஃபைட் பண்ணு ஒரு வழியா அதை டிஃபீட் பண்ணியிருந்தான். நைட்டு லைட்னிங் அட்டாக் ரொம்பவே பவர்ஃபுல்லா இருந்திருக்கு போலேயே இவங்க பாக்குறாங்க. ஒரு லைட்டிங் ஸ்பிரிட் இங்க வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லி நைட் ஆர்டர்ல இருக்கவன் சொல்றான். சே டீனோவோட லைட்னிங் ரெசிஸ்டன்ஸை பார்த்துருக்கலாமே அப்படின்னு லிஸ் யோசிக்கவும் டீனோ பயப்படுற கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு ஸ்ட்ரீ கேட்கவும் இல்ல ஒரு ஸ்ட்ராங்கான அட்வென்ச்சரும் அவரோட ஆளுங்களும் தான் அதை சமாளிச்சாங்க, அந்த டவுனையே காப்பாத்தினாருன்னு சொல்லுவோம்.
ரா த அப்
அவருக்கு தான் thanks சொல்லணும், நைட் நான் நல்லா நிம்மதியா தூங்குனா நம்ம ஹீரோ சொல்றான்.
தௌ
தௌசண்ட் ட்ரிக்ஸ் டவுனை விட்டு போயிட்டானான்னு கேட்கவும் ஆமா, விசாரிச்ச வரைக்கும் லிஸ்ஸும் ஸ்ட்ரீயும் அவங்க கூட இருக்காங்கன்னு தெரிய வந்தது. அது போக அப்படின்னு சொல்லி க்ளோவை சொல்லுவோம்.
ஓ
என்ன விஷயம் அப்படின்னு அர்னால்ட் கேட்கவும் ஒரு நைட் கிட்ட விசாரிச்சதுல கிராய் என்ன சொன்னாம்னா லைட்னிங் ஸ்பிரிட் அவங்க தோக்கடிச்சிட்டாங்களா, அவங்களால தான் நான் நல்லா தூங்கினேன், thanks சொன்னேன்னு சொல்லிருங்கன்னு சொல்ல நம்ம அவனை துரத்தி வாரோன்னு தெரிஞ்சே தான் அவன் அந்த லைட்னிங் ஸ்பிரிட்டை இங்கே வச்சிருக்கானா, நம்மள கலாய்க்கிறானா அப்படின்னு அர்னால்ட் டென்ஷன் ஆகுறான்.
அப்போ ட்ரிக்ஸ்
கிராய் பக்கத்தில் உட்காரணும்னு ஸ்ரீ சண்டை போடுறா.
ரா
ஃபைட் பண்ணக்கூடாதுன்னு கிராய் சொல்லிட்டான், எனக்கு போரிங்கா இருக்குன்னு சொல்ல டேஞ்சரஸ் ஃபேக்டர்னு ஸ்ரீ ஒன்று எடுத்து இந்தா போய் மான்ஸ்டர் கூட ஃபைட் பண்ணுன்னு சொன்ன அந்த போர்ஷனை நம்ம ஹீரோ வெளியே தூக்கி போட்டுருந்தார்.
மோ நா நா
நம்ம ஏன் கோலாக்கு போறோம்னு டீனோ கேட்கவும் சாக்லேட் ஃபேமஸ் ஸ்ரீ சொல்ற ஸ்வீட்ஸ்னா எனக்கு பிடிக்காது, ஸோ அதை காங்கர் பண்றதுக்கு தான் அங்கே போறோம் நம்ம ஹீரோ சமாளிக்கிறான்.
மோ ரா
பட் உண்மையிலேயே நம்ம ஹீரோக்கு ஸ்வீட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். சாக்லேட் அண்ட் கேக்கை போய் சாப்பிடணும்னு நம்ம ஹீரோ சொன்னா சாக்லேட் கேக்கா அது ஒருவேளை கோட் வேர்டா அப்படின்னு சொல்லி டீனோ யோசிக்க கூடிய அந்த சிட்டியில் ஆல்ரெடி மான்ஸ்டர்ஸ் நின்றுட்டு இருக்கு அப்படிங்கிறத நமக்கு காமிக்கிறாங்க.
கிரா
டவுன் ஆஃப் கோலால தான் காமிக்கிறாங்க. மான்ஸ்டர் அட்டாக் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கிற அட்வென்ச்சரர் ரெடியா இருக்காங்க. இங்க என்ன நடக்குதுன்னு கியோட்டா ஸ்ட்ரீ போயிட்டு விசாரிக்கிற ஓகர்ஸ்லாம் பக்கத்துல இருக்கிற மவுண்டெயின்ல கேதர் ஆகி இருக்காங்க.
ரா
சிட்டி அன்னைக்கு அட்டாக் பண்ண போறாங்கன்னு சொல்ல ஓகர்ஸ்ன்னு சொன்ன உடனே லிஸும் வந்துட்டு விசாரிக்கிறா.
மோ ரா
ஜாலியா என்ஜாய் பண்றாங்க போல நம்ம ஹீரோ பாக்குறான். மாஸ்டர் கேக்குன்னு சொன்னது ஓகர்ஸ் தானா, இதுதான் கோட் வேர்டா அப்படின்னு டீனோ தப்பா புரிஞ்சுக்கிறா. டீனோ நாளைக்கு போய் நம்ம சாக்லேட் கேக் சாப்பிடுவோம் சரியா நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
சாக்
சாக்லேட் ஓகர்ஸா இல்ல சாக்லேட் கருத்தா அப்படின்னா பிளட் பிளட்டி ஓகர்ஸான்னு டீனோ பாக்குறா. ராய் கூட நாளைக்கு நீ மட்டும் தனியா என்ஜாய் பண்ண போறியான்னு லிஸும் ஸ்ட்ரீயும் வந்து முறைக்கிறாங்க. இப்போ நைட்டு காமிக்கிறாங்க. ஆஷா டவரோட மூணு அடியாளுங்களும் பயப்படுறாங்க. ஏன்னா கிலாமோ ட்ரிங்கோ எதையோ சென்ஸ் பண்ணுது. கழுத்துல இந்த காலர் மட்டும் இல்லைன்னா எஸ்கேப் ஆயிடலாம்னு அவங்க யோசிச்சுட்டு இருந்தா ட்ரிங்கோ எந்திக்கவும் அவங்கள தான் அட்டாக் பண்ண போது போல அப்படின்னு சொல்லி அவங்க பயப்படுறாங்க.
இருந்தா ங்க
மேல கிலாம் ஏறிக்கிட்டு ரெண்டு பேரும் பறந்து போறாங்க. பார்த்தா அந்த ஓகர்ஸ் இருக்கிற இடத்துக்கு தான் இவங்க போயிருக்காங்க. ட்ரிங்க் சும்மாவே ஸ்ட்ராங்கா இருக்கும், கிலாமோ ரொம்பவே ஸ்ட்ராங்குங்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் அசால்ட்டா போயிட்டு ஓகர்ஸ் எல்லாம் அடிச்சு போடுறாங்க.
இருக்கும் ங்க
அது அப்படின்னு சொல்லி ஓகர்ஸோட லீடர் இதை பார்த்து பயந்துட்டு ஆளுங்களையும் அங்கிருந்து ஓட சொல்றான்.
டு ரா
ஸ்ரீக்கு இந்த ஊர்லயும் ஒரு சேஃப் ஹவுஸ் இருக்கு. டீனோ நாளைக்கு சாக்லேட் கேக் சாப்பிட ஆர்வமா இருக்க நம்ம ஹீரோ சொன்னா பிளட்டி ஓகர்ஸ் தான் மாஸ்டர் சொல்றாரு. டீனோ பயப்படுறா. மான்ஸ்டர் அட்ராக்ட் பண்ற போர்ஷனா, பட் இது அவ்வளோ எஃபெக்டிவா இருக்காது. நிறைய மான்ஸ்டர் இல்லைன்னு அர்னால்ட் டீம் பார்த்தா ஓகர்ஸ் எல்லாம் இவங்க பக்கம் தான் வருது. நம்ம ஹீரோ இங்க ஜாலியா குளிச்சிட்டு இருக்கான்.
ஓ
ஓகர்ஸ்க்குலாம் அடிபட்டிருக்கு, அதுங்க அட்டாக்ல நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது அப்படின்னு அர்னால்டு பார்த்துட்டு இருந்தா இப்போ அந்த போர்ஷனோட எஃபெக்ட் வேலை செஞ்சு அந்த ஓகர்ஸ்லாம் இன்னொரு மாதிரி மான்ஸ்டர் மாதிரி மாதிரி அட்டாக் பண்ணிட்டு இருக்கு.
இன்னும் ஓ
ஐஸ்கிரீம் வேணுமா நம்ம ஹீரோ கேட்குறான். வேணாம். ஓகர்ஸ்னா கேக்கு, சாக்லேட்னா பிளட்டு, கேக்குனா ஹோகர்ஸ், ஹோகர்ஸ்னா கேக்குன்னு டீனோ பயந்துட்டு இருக்கா.
இருக்கா
இங்க அர்னால்டோட ஆளுங்க கஷ்டப்பட்டு அந்த ஓகர்ஸ் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. லிசன் நைட் நம்ம ஹீரோ கூட படுக்க வரமோ முடியாது அப்படின்னு போட்டோக்குள்ள இருந்து ஸ்ரீ வர பாத்ரூம்ல குளிக்க போயிருந்தால லிஸ் கேட்டா பாத்ரூம்ல இருந்தா வாரன் ஸ்ரீ சொல்றா.
ரா
நம்ம ஹீரோ பாட்டு நிம்மதியா தூங்கிட்டு இருக்கான். இங்க திடீர்னு பார்த்தா ஃபயர் எலமெண்டல் ஸ்பிரிட் வந்துட்டு அர்னால்ட் டீமை அட்டாக் பண்ணுது. இது எங்க இருந்து வந்துச்சு? விட மாட்டேன்னு அர்னால்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். ஓகர்ஸ் எப்போ வந்து அட்டாக் பண்ணு, ஒருவேளை இவங்கெல்லாம் ஓகர்ஸா அப்படின்னு சொல்லி டீனோ பயந்துகிட்டே இருக்கா. நீ ஆல்ரெடி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றல, நீ ட்ரைனிங் எடுத்து ஸ்ட்ராங் ஆகணும்னு தான் ட்ரை பண்றான்னு சொல்லவும் அது எனக்கு நல்லாவே தெரியும் மாஸ்டர் டீனோ சொல்றா.
ப அது ரா
பொண்ணு கிடையாது நம்ம ஹீரோ சொல்லவும் அவங்களுமே என் மேல கேரிங்கா தான் நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும் டீனோ சொல்றா.
ரா
மாஸ்டர் உங்களோட அந்த தௌசண்ட் ட்ரையல்ஸ் இதுக்கு மேலேயும் என்னால் தாக்கு பிடிக்க முடியாது, ஓகர்ஸ் எப்போ வரும் அப்படின்னு வா கேட்க முடிச்ச உடனே ஓகர்ஸ் அட்டாக் பண்ண ஆரம்பிக்குமா, அதான் அதுங்களுக்கு சிக்னலான வா என்ன சொல்ற அப்படின்னு நம்ம ஹீரோக்கு எதுவோ புரியல.
ரா கேக்குறா
சிட்டிக்கு வெளியே இருந்த ஓகர்ஸ்லாம் யாரோ கொன்னுட்டாங்கப்பா, ஓகர்ஸே இப்போ இல்லை அப்படின்னு சொல்லி பக்கத்துல பொண்ணுங்க பேசவும் என்னை மன்னிச்சிருங்க மாஸ்டர், நீங்கள் வெக்கேஷன் சொன்னீங்க, என்னால் அதை நம்ப முடியல, நான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இனி நான் உங்களை எப்பவும் சந்தேகப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி டீனோ சொல்கிறா. ஓ அப்படியா, சரி சரி. நான் அப்பவும் நம்ம ஹீரோக்கு எதுவோ புரியல.
உண்மையான
ஹீரோ நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அர்னால்டோட டீமை எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. தௌசண்ட் ட்ரிக்ஸ் தான் நாங்கள் சேஸ் பண்ணி வந்தோம், இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு அர்னால்டு யோசிக்கிறான்.
என்னாச்சு?
என்னாச்சு மக்கள்லாம் கூட்டமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவா அவன் ஆளுங்களும் வந்து பார்க்குறாங்க. அவங்க தான் டிஃபீட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் டீனோ சொல்றா.
அவங்க கூடயும் ஆ
சண்டை போட்டிருக்காங்கன்னு அங்கே நிற்கிறவன் சொல்றான். அர்னால்டு தான் அப்படின்னு லிஸ் பார்த்துட்டு, டேய் பொடி பயல இங்க பாடுறா, எங்களுக்கு பதில் ஃபைட் பண்ணதுக்கு thanks Liz அவனை கலாய்க்கவோ டென்ஷன் ஆகி வந்தா அங்க இருக்கிற கூட்டம் அவனை விட மாட்டேங்குது.
ட்ரிக்ஸ் அங்க எங்களை
விடுக்க அப்படின்னு சொல்லி அர்னால்டு கத்திட்டு கிடக்கான். டீம் நம்மளை ஃபாலோ பண்ணி வந்துருக்காங்கல்ல, பட் அவனுங்க இருந்த கண்டிஷனை பார்த்தா ரெஸ்ட் எடுத்து அவனுங்க வர டைம் ஆகும் அப்படின்னு சொல்லி டீனோவும் மற்றவங்களும் பார்க்குறாங்க.
வழியா
போனதுன்னா அவனுக்கு ஃபாலோ பண்ணி வருவாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு வழியா ஷார்ட் கட்ல போலாம் நம்ம ஹீரோ சொல்றான். இப்போதான் உண்மையான வெக்கேஷனே ஆரம்பிக்குதுன்னு ஸ்ட்ரீயோ லிஸும் ஹாப்பி ஆகுறாங்க.
மாஸ்டர் உங்களை நம்பினே அந்த டேஞ்சரஸான மான்ஸ்டர்ஸ் இருக்கிற மவுண்டன்ஸ்க்காக போகணும்
அப்படின்னு டீனோ இங்க பயப்பட ஆரம்பிக்கிறா. அர்னால்டு கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட தான் இதை பண்றான். இது மாஸ்டரோட தௌசண்ட் ட்ரையல்ஸ் தான் அப்படின்னு சொல்லி டீனோ திரும்பவும் நினைக்க ஆரம்பிக்கிறா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. அர்னால்டு நம்ம ஹீரோவை துரத்தி வந்தா யதார்த்தமா நடக்கிறதெல்லாம் அர்னால்டுக்கு பிரச்சனையா முடிஞ்சிட்டு இருக்கு. அண்ட் டீனோ என்னடானா இது எல்லாமே நம்ம ஹீரோவோட தௌசண்ட் ட்ரையல்ஸ்ல ஒண்ணு போல அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு பயந்துட்டே கூட வந்துட்டு இருக்கா. நெக்ஸ்ட் எபிசோட் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.